அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 71, குறிப்பு அறிதல். குறட்பா 707. சிரிப்பது பேசுவது போன்றே குறிப்பறிந்தொழுகலும் மாந்தருக்கு மட்டுமான தனிப்பண்பு. உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு மொழிக்கு தடுமாற்றம் ஏற்படலாம். ஆனால் முகம் அங்கு முந்தி நின்று தன் பணியை தவறாது செய்ய வல்லது. மகிழ்வும் வெறுப்பும் முகம் போல முந்திக் காட்டுவது எது என்று வினா தொடுக்கின்றது குறிப்பு அறிதலின் 7ஆம் குறட்பா. முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும். சொற்பொருள்: முகத்தின் முகத்தை விட முதுக்குறைந்தது அறிவு மிக்கது உண்டோ உளதோ உவப்பினும் மகிழ்ந்தாலும் காயினும் சினந்தாலும் தான் முகமாகியது முந்துறும் முற்பட்டு நிற்கும். கருப்பொருள்: முகத்தை விட அறிவு மிக்கது பிறிது இல்லை. மகிழ்வடைந்தாலும் வெறுப்படைந்தாலும் அவ்வுணர்வுகளை காட்ட முகம் முற்பட்டு நிற்கும். மனத்திலுள்ள விருப்பு வெறுப்புகளை முகமே முதலில் காட்டி விடுவதால் அந்த முகத்தைப் போல அறிவுடையது வேறு ஏதும் இல்லையாம். உள்ளத்தின் உவப்பையும் வெறுப்பையும் முன்னதாக காட்டும் முகத்தைப் போன்ற அறிவுடைய உறுப்பு வேறில்லை. உள்ளத்து உணர்வுகளை உடல் மொழியால் உற்றறியலாம். உடலின் மற்ற உறுப்புகள் உணர்த்தும் முன்னரே முகம் உணர்த்தி விடுகின்றது. உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு உண்டாகும் மாறுதல்கள் முகத்தில் உடனே தோன்றிவிடும் என்பது வள்ளுவ பார்வை. முகத்தை விட விரைந்து குறிப்புணர்த்தும் உடலுறுப்பு வேறில்லை. முகம் எனும் பொழுது அங்கேயுள்ள கண்ணின் பார்வை, புருவத்தின் நெளிவு, உதட்டின் நகை, நுதலின் சுருக்கம், முகத்தின் சுளிப்பு போன்றன எண்ண ஓட்டத்தை எடுத்து காட்டுவன. முகக்குறிப்பினை கொண்டு அகக்கருத்தினை ஐயத்துக்கிடமின்றி உணர்ந்து நடக்கும் திறன் பெற்றோர் ஆக்கமும் ஆளுமையும் கொண்டவராகின்றார். அகக்குறிப்பினை அகலாது ஆய்ந்தறிந்து ஒழுகுவோர் துணை தலைமைத்துவத்துக்கு வலிமை கூட்டும். முதுக்குறைந்தது என்பது அறிவு அதிகமாவது என்று பொருளுணர்த்த வல்லது. அறிவின் செயல்பாட்டினை விரைவாக, அதிகமாக, துல்லியமாக, நுட்பமாக வெளிப்படுத்துவது முகம். அதனால் முகம் அறிவுமிக்கதாகின்றது.
அகத்தில் தோன்றும் உணர்வுகளை முகத்தில் வாசித்தறியலாம். முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.